இப்போ வந்து கேபேஜி சட்னி செய்ய போகிறேன். எப்படி அதுக்கு பொருள் வந்து பெருங்காயம் ஒரு துண்டு, அதை போட்டு பொரிச்சுக்கணும் எண்ணெயில்.
தேவையான பொருள்லாம் பிளேட்டில் காட்டலாம்ல.
பெருங்காயம் பொரிஞ்சிட்ட பிறகு உளுந்து ஒரு 2 ஸ்பூன் உளுந்து, ஒரு 4 பேருக்கு உள்ளது நான் சொல்கிறேன். உளுந்தை வறுத்து பொன் வறுவலாக வறுத்துக்கணும். பெருங்காயம் பொரிஞ்செடுத்து உளுந்தை பொன் வறுவலாக வறுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு அதில் பச்சை மிளகா ரெண்டாக போடணும். ஏன்னா வெடிக்கும், அதனால் ரெண்டாக கிள்ளி போடணும், இல்லை கீறி போடணும். கேபேஜுக்கு உள்ள பச்சை மிளகா இதை வறுத்துக்கிட்டு அப்புறம் கேபேஜ் இந்த அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி சன்னமாக அரிஞ்சு 4 பேருக்குள்ள சட்னிக்கு உள்ளது.
என் மேலே தெரிக்க போகுதுனால.
இந்த வதக்கி எடுத்துக்கிட்டு இது வந்து இதுக்கு கொஞ்சம் தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் வேணும் தேங்காய் பூ வச்சுக்கணும். புளி கொஞ்சோண்டு, ஒரு துளியோண்டு புளி வச்சா போதும். வைக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லாட்டி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். அதுக்கு தகுந்த உப்பு, எல்லாத்தையும் அரைச்சி தாளிப்பு போடணும். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
ம்.
அதில் போட்டுக்க வேண்டியதான். சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். பார்த்தா தேங்காய் சட்னி மாதிரி தெரியும், ஆனால் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அடைக்கு தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். தோசைக்கு தொட்டுக்கலாம், இட்லி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம்.